அது அனுப்பப்பட்டிருக்கு.
காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒற்றுமையாக இருந்து வக்ஃப் வாரியம் தொடர்பாக பாஜக அரசு கொண்டு வந்த மசோதாவை அறிமுக நிலையிலேயே எதிர்த்தோம். ஆகவே பாஜக அரசு பின்வாங்கி கொண்டது. அதனை தற்போது நிலைக்குழுவுக்கு அனுப்புவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, நாடாளுமன்றங்களின் இரு அவைகளை சார்ந்த உறுப்பினர்களும் இணைந்த இணைப்பு குழு. இது எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்திருக்கிற ஒரு வெற்றி. வக்ஃபு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களையும் உறுப்பினராக்குவது, 100% வெளிப்படைத்தன்மை என்கிற பெயரால் அதில் அரசு தலையீடு செய்வது, குறுக்கீடு செய்வது, கண்காணிப்பது என்கிற அதிகாரத்தை கொண்ட ஒரு மசோதாவாக அந்த மசோதா மாற்றப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் கடுமையான எதிர்ப்பை எதிர்க்கட்சிகள் முன்வைத்தோம். தற்போது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி என்கிற அந்த குழுவுக்கு அனுப்பப்பட்டிருப்பது எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த ஒரு வெற்றி.
சார், இந்த கார்கே அவர்களை பார்த்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக வந்து கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
ராகுல் காந்தி அவர்களையும் சந்தித்தோம், கார்கே அவர்களையும் சந்தித்தோம், அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே, அமைச்சர் சிராக் பஸ்வான் ஆகியோரையும் சந்தித்தோம். உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் அகில இந்திய அளவிலே தலித்துகளுக்கு எதிராக உள்ளன. அதாவது கிரீமி லேயர் என்கிற முறை ஓபிசி சமூகத்திற்கு இருக்கிறது. அதுவே கடுமையாக பாதிப்பை இன்றைக்கு ஓபிசி சமூகத்தினரில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. சமூக நீதி கோட்பாட்டில் பொருளாதார அளவுகோல் கூடாது என்பதுதான் சமூக நீதி தொடர்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட அவருடைய சமகால தலைவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், அதை சட்டமாக்கியிருக்கிறார்கள். ஆனால் பாஜக அரசு தொடர்ந்து அதில் பொருளாதார அளவுகோலை திணிக்க முயற்சிக்கிறது. அதுதான் கிரீமி லேயர். ஓபிசிக்கு கிரீமி லேயர் இருப்பதை போல ஒரு வருமான வரம்பு இனி எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை பெறுவதாக இருந்தாலும், கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீட்டை பெறுவதாக இருந்தால் கிரீமி லேயர் நடைமுறைக்கு வர வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை முன்மொழிந்திருக்கிறது. இது மிகவும் ஆபத்தான ஒன்று. இரண்டாவது, உள் ஒதுக்கீடு அல்ல, எஸ்சி சமூகத்தினரை பல வகையாக பிரித்து அவர்களை தனித்தனி தொகுதிகளாக மாற்றுவது, சப் கேட்டகரைசேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்.
தமிழ்நாட்டில் இருப்பது உள் ஒதுக்கீடு. ஒரே சமூக தொகுப்பில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் பயன்பெற முடியாத நிலையில், நுகர முடியாத நிலையில் இருக்கிறார்கள் என்பதனால் அவர்களுக்கு ஒரு ஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அது சப் கோட்டா. இது சப் கேட்டகரைசேஷன், அதாவது சப் கிளாசிபிகேஷன். 76 சாதிகள் இருக்கின்றன என்றால் அந்த சாதிகளை பொருளாதார அடிப்படையிலே அளவுகோலாக கொண்டு, அதனை அளவுகோலாக கொண்டு ஏ பிரிவு, பி பிரிவு, சி பிரிவு, டி பிரிவு என்று ஆந்திராவிலே முன்பு பிரித்ததைப் போல தனித்தனியே அவர்களை பிரிக்கிற முயற்சி, இது சப் கேட்டகரைசேஷன். பீகாரிலே தலித், மகா தலித் என்று இரண்டாக பிரித்து விட்டார்கள். அதே போல தெலுங்கானாவிலும் ஒருங்கிணைந்த ஆந்திராவாக இருந்தபோது பிரித்த அதே நடைமுறை தெலுங்கானாவிலும் உள்ளது. ஆக சமூகத்தினரை சமூக அடிப்படையில் அவர்களின் சமூக தகுதியை பார்த்து உள்ஒதுக்கீடு வழங்குவது என்பது வேறு. இவர்கள் ஒட்டுமொத்த சமூக தொகுப்பினை ஒரு மாநிலத்தில் 70 சாதிகளோ 50 சாதிகளோ 100 சாதிகளோ இருந்தால் அவர்களை 4 குழுக்களாக பிரிப்பது, 5 குழுக்களாக பிரிப்பது, அப்படி பிரிக்கிற அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்குவது, இதுதான் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு. இப்போ மாநில அரசுகளுக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது என்பதால் தான் அம்பேத்கர் அவர்களின் காலத்தில் பார்லிமெண்ட் என்கிற பெரிய அந்த மக்கள் அவைக்கு அந்த அதிகாரத்தை ஒப்படைத்தார்கள். எதுவாக இருந்தாலும் SC ST தொடர்பாக அந்த பட்டியலில் ஒரு சாதியை சேர்ப்பதாக இருந்தாலும், சாதியை நீக்குவதாக இருந்தாலும், அல்லது அவர்களுக்கு வழங்கப்படுகிற இடஒதுக்கீடு தொடர்பான எந்த முடிவாக இருந்தாலும் அதனை நாடாளுமன்றம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்கிற அதிகாரம் அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உச்சநீதிமன்றம் மாநில அரசுகளே முடிவு செய்யலாம், அவர்களை எந்த கேட்டகரியில சேர்க்க வேண்டும் என்பதை மாநில அரசுகளே முடிவு செய்யலாம் என்று மாநில அரசுகளுக்கு அதிகாரத்தை வழங்குகிறார்கள். இது ஆபத்தானது. எனவேதான் sub categorisation, not sub quota. நான் 5-6 தொகுதிகளாக அல்லது 2-3 தொகுதிகளாக ஒட்டுமொத்த சமூக தொகுப்பினர், பட்டியல் சமூகத்தினரையும் பாகுபடுத்துவது அல்லது வேறுபடுத்துவது, அவர்களை பிரிப்பது, டிவைட் அண்ட் ரூல், அந்த முயற்சியை நாம் எதிர்க்கிறோம். கிரீமி லேயர் என்கிற வருமான வரம்பை ஒரு பொருளாதார அளவுகோலை இடஒதுக்கீட்டுக்கு பயன்படுத்துவதை எதிர்க்கிறோம். இந்த இரண்டையும் எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த தலைவரிடத்தில் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
சார், இறுதி ஒன்று, மக்களவை மாநிலங்களவை ரெண்டு அவையிலுமே வந்துட்டு தொடர்ந்து அமளி நிலவுவதற்கான காரணம் என்ன? இன்று கூட மக்களவையில் வந்துட்டு ஜெயா பச்சன் அவர்கள் வந்து பேசும்போது சபாநாயகர் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இதனால் எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ந்து அந்த வெளிநடப்பு நடவடிக்கைகளை ஈடுபட்டு வராங்க. என்ன நடக்குது இந்த
கடந்த முறையை விட இந்த முறை எதிர்க்கட்சிகள் வலுவாக இருக்கிறோம், எண்ணிக்கையில் வலுவாக இருப்பதனால் நம்முடைய குரல் சற்று வெளி தெரிகிறது, வெளியே வருகிறது. முன்பெல்லாம் அது வருவதில்லை. இப்போது ஆளுங்கட்சி அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது.
இந்த வக்ஃபு வாரியம் தொடர்பான மசோதா கூட இந்த அளவுக்கான வலிமை எதிர்க்கட்சிகளுக்கு இல்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் பின்வாங்கியிருக்க மாட்டார்கள். ஆகவே எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக இருந்து குரல் கொடுப்பதை ஆளும் கட்சி தரப்பை சார்ந்தவர்களுக்கு அங்கீகரிக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவர்கள் திரும்ப திரும்ப கூச்சல் எழுப்பி ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்துகிறார்கள்.
உறுப்பினர்கள் வந்து விதிமுறைகளை மீறதா ஒரு சபாநாயகர் சொல்றாரு ஒவ்வொரு முறை.
இது வழக்கமான குற்றச்சாட்டு தான். உறுப்பினர்கள் வந்து பாராளுமன்றம் தொடங்கிய காலத்திலிருந்து தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு சில நேரங்களில் உணர்ச்சி வயப்பட்டு பேசுவது அது ஒன்றும் புதிதல்ல.